Very good morning to all. So நம்ம இருந்துன்னா டிஎன்ஆர்டி ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் இந்த மாவட்டத்தினுடைய கிராம ஊராட்சி செயலாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பணியிடங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 6-7 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த பணியிடங்கள் நிரப்புறதுக்கான அறிவிப்பு அப்படின்றது வந்து வெளியாக இருக்குது. ஸோ ஜஸ்ட் now ஒரு 10 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டில், டிஎன்ஆர்டினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மாவட்ட வாரியாக எவ்வளோ பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத வந்து ஆல்ரெடியே செய்தி ஊடகங்கள் வழியாக வந்து கொடுத்தாங்க. ஒரு 1400 வேகன்சிஸ் இருக்குது. இதில் மாவட்ட வாரியாக என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ டேரெக்டாக அந்த டிஎன்ஆர்டி வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீ லிங்கை கிளிக் பண்ணி உள்ளார பார்த்தீங்க அப்படின்னா காலி பணியிடங்களுக்கான அறிவிப்புன்னு சொல்லியிருப்பாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் நெக்ஸ்ட் பேஜ் வந்து போகும். ஸோ நெக்ஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து செயலாளர் பணியிடங்களுக்கான ஆன்லைன் விண்ணப்பம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு விருப்பமான பதவிக்கு விண்ணப்பிக்க தொடர்புடைய பொத்தானை கிளிக் செய்யும்னு சொல்லிட்டு அந்த அப்ளிகேஷன் லிங்க் கொடுத்துருக்காங்க. வியூ அட்வர்டைஸ்மெண்ட்டு, விண்ணப்பதாரருக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, அப்புறம் வந்து மாவட்ட வாரியாக காலி பணியிடங்கள் எவ்வளோ இருக்குன்ற ஒரு இதுவும் வந்து லிங்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குன்றதை டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஆடை வந்து ஒரு தடவை பார்த்துட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பையும் வந்து படித்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் விண்ணப்பிக்க. ஸோ 50 ரூபா இல்லை 100 ரூபா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இருக்குது. ஸோ டேரெக்டாக நீங்கள் டிஎன்ஆர்டினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து பாருங்கள். நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு மாவட்டத்துக்கு எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்றதை வந்து பார்க்கலாம். ஸோ டோட்டலாகவே கொடுத்துட்டாங்க. அரியலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 33 வேகன்சிஸ் இருக்குது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் 52 வேகன்சிஸ் இருக்குது. கம்யூனல் வைஸாக அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூரில் வந்து 14 வேகன்சிஸ், கடலூரில் 37 வேகன்சிஸ், தருமபுரியில் 21 வேகன்சிஸ், திண்டுக்கல்லில் 39 வேகன்சிஸ், ஈரோடில் 26 வேகன்சிஸ், கள்ளக்குறிச்சியில் 33, காஞ்சிபுரத்தில் 55, கன்னியாகுமரியில் 30, கரூரில் 32, கிருஷ்ணகிரியில் 50, மதுரையில் 69, மயிலாடுதுறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 31 வேகன்சிஸ், நாகப்பட்டினத்தில் 18, நாமக்கல்லில் 33, பெரம்பலூரில் 16, புதுக்கோட்டையில் 83. ஸோ புதுக்கோட்டையில் தான் அதிகபட்சமான வேகன்சிஸ் இருக்குது, 83 வேகன்சிஸ். ராமநாதபுரத்தில் 17, ராணிப்பேட்டையில் 31, சேலமில் 54, சிவகங்கையில் 51, தென்காசியில் 36, தஞ்சாவூரில் 91. ஸோ புதுக்கோட்டைக்கு பிறகு தஞ்சாவூரில் 91 வேகன்சிஸ் இருக்குது. இது கம்யூனல் வைஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்லாக் வேகன்சிஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ யாருக்கு அப்படின்னா போத் விமன் அண்ட் மென்னு சேர்த்து வந்து இவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தேனியில் 20 வேகன்சிஸ், நீலகிரியில் 9, தூத்துக்குடியில் 31, திருச்சிராப்பள்ளியில் 72, திருநெல்வேலியில் 24, திருப்பூரில் 19, திருவள்ளூரில் 88, அப்புறம் திருவண்ணாமலையில் 69. ஸோ திருவள்ளூர் மாவட்டத்தில் 80 வேகன்சிஸ் மேலே கொடுத்துருக்காங்க. 3 மாவட்டத்தில் அதிகப்படியான வேகன்சிஸ் இருக்குது, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவள்ளூர். ஸோ அதுக்கு பிறகு திருவாரூர் மாவட்டத்தில் 38, வேலூரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 26 வேகன்சிஸ், விழுப்புரத்தில் 60 வேகன்சிஸ், விருதுநகரில் 50 வேகன்சிஸ். ஸோ டோட்டலாக இதுதான் நம்பர் ஆஃப் வேகன்சிஸு. ஸோ இது வந்து மாவட்ட வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கம்யூனல் ரோஸ்டரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து பஞ்சாயத்து போர்டுக்கான ஜாப் வேகன்சிஸு. ரிட்டன் எக்ஸாமினேஷன் எதுவும் கிடையாது.
டேரக்ட் இன்டர்வியூ தான். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணணும், என்ன விவரங்கள்ன்றதை தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ எக்ஸாக்டாக நிறைய மாவட்டங்களில் பல்கான வேகன்சிஸ் வந்து இருக்குது. இதில் வந்து சென்னை மட்டும் இல்லை, மிச்ச மாவட்டங்கள் எல்லாமே இருக்குது. சென்னை தவிர மிச்ச அனைத்து மாவட்டங்களுக்கும் 37 மாவட்டங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இந்த ஒரு ஜாப் வேகன்சிஸ் பொறுத்தளவுக்கு இதுதான் அப்டேட்டு. கூடுதல் தகவல் கிடைச்சாலும் நம்ம சேனல்லே வந்து அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.